Twenty twenty four Canada ஜிபியோட preview. Canada ரேஸோட track பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பம்பியான ட்ராக்கு. இந்த ட்ராக்ல வந்து நம்ம ரெட்புல் ஆல்ரெடி கொஞ்சம் கிரம்பியாக இருக்கிறதுனால மேக்ஸ் வெர்ஸ்டாப்பனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. பெரஸ் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுற ட்ராக்கும் வந்து கனடா தான். ஃபெராரி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமான விஷயம் வந்து இந்த ப்ரிவியூவில் சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னாக்கா, ஃபெராரிக்கு இந்த ட்ராக்ல வந்து கன்ஸ்ட்ரக்டர்ஸ்க்கு பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ரெண்டு காருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சூப்பரான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெக்லாரனுக்கும் ரொம்ப அதிகமான சான்சஸ் இருக்குது. ரிவ்யூன்னு ஓவராலாக பார்த்தா இதுதான், இவ்வளவு தான். நான் உங்களுக்கு சொல்ல விட்டுட்டேன். எஃப் ஒனோட ரெகுலேஷன் வந்திருக்கு. ஸோ ரெகுலேஷனில் பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட்டி கேஜிஸ் லைட்டருங்கிறாங்க, டிஆர்எஸை தூக்கிட்டாங்கங்கிறாங்க. டிஆர்எஸ் பற்றி வீடியோ போட்டு டிஆர்எஸ் பற்றி வீடியோ போட்டு மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு பார்த்தாக்கா, ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில். டீப்பாக ஒரு வீடியோ கேட்டீங்க, டிஆர்எஸ் பற்றி எக்ஸ்பிளைனே பண்ண தேவையில்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷனை பண்ணியிருக்காங்க. சஸ்டைனபிள் ஃபியூல்னு சொல்லியிருக்காங்க. காரோட இன்டெகிரிட்டி, ஸ்ட்ரக்சர் எல்லாமே இன்னும் கொஞ்சம் ரிஜிடாகவும் ஸ்ட்ராங்காகவும் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது அலான்சோ அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது போங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஒன்றும் புரியலை. இருந்தாலும் இதை பற்றி ஒரு டீப் டவுன் ஒரு நல்ல ஒரு ரிசர்ச் பண்ணிவிட்டு ரெகுலேஷன்ஸ் என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன வந்து கொண்டு வராங்க, அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்ம ஒரு வீடியோவில் சொல்லலாம். Thanks for வாட்சிங். Have a great day.